அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரிஷபராசிக்கான மே மாதத்திற்கான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மே மாதத்தினுடைய கடைசி இருபத்தி ஐந்து நாட்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷபராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை பஞ்சமஸ்தனத்தில் கேது, தொழில் ஸ்தனத்தில் சனி, லாபஸ்தனத்தில் புதன், ராகு, செவ்வாய், அயனசயன போகஸ்தனத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. மேலும் கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் அயன சயன போகஸ்தனத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் லாபஸ்தனத்திலிருந்து அயன சயன போகஸ்தனத்திற்கு மாறுகிறார். பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தனத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தனத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தனத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் லாபஸ்தனத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மே மாதத்தில் பொருள் வரவை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவும் ஏற்படலாம். செய்கின்ற தொழிலில் மன நிம்மதியும் அதிக நம்பிக்கையும் உண்டாகும். மேல் அதிகாரிகளின் ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி குறையும். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் அலைச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த பலன் தாமதமாகலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளால் நன்மை ஏற்படும். அவர்களது திறமை கண்டு மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட்டாலும் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளையும் கிடைக்கப் பெறுவீர்கள். கலைத்துறையினர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மந்தமாக காணப்படும். மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த போட்டி நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். மேலும் இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீடான மேஷத்தில் அமர்ந்து தொட்டதற்கெல்லாம் செலவையும் மன உளைச்சலையும் கொடுத்து வந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து அமர இருக்கிறார்.
ஜென்மகுரு அவ்வளவு சாதகமான பலன்களை தரமாட்டாரே என்று இருந்தால் அந்த கலக்கத்தை விட்டுவிடுங்கள். ஜென்மகுரு உங்கள் ராசிக்கு நல்லதையே செய்ய போகிறார். இதுவரை இருந்து வந்த மன போராட்டம் விலகும். மனமும் உள்ளமும் சுறுசுறுப்பாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசு காரியங்களில் இருந்த இழுபறி நீங்கும். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். கொடுத்து திருப்பி வராமல் இருந்த பணம் கிடைக்கும். பணிச்சுமை மிகவும் கடுமையாக இருக்கலாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுக்க வேண்டியது நல்லது. மனதில் எப்பொழுது ஏதோ பெரிய நோய் இருப்பது போன்ற என்று இருந்து வந்த பயமும் நீங்கும். மேலும் குரு பகவான் உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானமான கன்னியை பார்ப்பதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளின் முன்னேற்றம் மனதிற்கு திருப்தியை கொடுக்கும். அவர்களின் திருமணம், வேலை ஆகிய விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் குரு பகவான் ராசிக்கு ஏழாம் வீடான விருச்சிகத்தை பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். பாக்கிய வீடான ஒன்பதாம் வீடான மகரத்தில் குருவின் பார்வை விழுவதால் பணவரவு திருப்தி கொடுக்கும். அரசியல்வாதிகள் கோஷ்டி பூசலில் சிக்காமல் இருப்பது நல்லது. திடீரென்று புதிய பதவியில் அமர்த்தப்படுவீர்கள். மேலும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னிரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதால் வீடு மனை வாங்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். தாய் தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். பழைய வாகனத்தை விற்று புது வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். இழுபறியாக இருந்த அரசு வேலைகள் சாதகமாக முடிவடையும் என்றாலும் அவ்வப்பொழுது ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதால் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதரர்களிடம் இருந்து வந்த சச்சரவுகள் விலகும். சகோதரிக்கு திருமணம் கூடி வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். கோவில் திருவிழாக்களை முன்னின்று நடத்துவீர்கள் என்றாலும் பயணத்தின் பொழுது அதிக கவனம் தேவை. இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். மேலும் குரு பகவான் மிருக சிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாழ்க்கை துணை வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். இறை வழிபாட்டில் மனம் செல்லும். புகழ்பெற்ற கோவிலுக்கு சென்று நேர்த்தி கடனை செலுத்துவீர்கள். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மேலும் மிருக சிரிஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பிள்ளைகளின் பள்ளி கல்லூரி சேர்க்கை நல்ல விதத்தில் முடியும். வேற்று மொழியினர் உதவுவார்கள். ஆனாலும் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும்.
சக வியாபாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கெமிக்கல், ஹோட்டல், துணி வகைகளால் லாபம் இருக்கின்றது. கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும் என்றாலும் பிரச்சனைகளின் விவரங்களை அவர்களுக்கு தெளிவாக எடுத்துரைப்பது நல்லது. பெரிய முதலீடுகளை செய்வதற்கு முன்பு நன்கு ஆலோசித்து செயல்பட வேண்டும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து செயல்படுங்கள். பணியாளர்கள் முரண்டு பிடிப்பார்கள். தட்டி கொடுத்து வேலை வாங்குவதும் நல்லது. மூன்றாம் நபரின் பேச்சை கேட்டு தெரியாத வணிகத்தில் முதலீடு செய்ய வேண்டாம் என்றாலும் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். அலுவலகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கௌரவ பதவிகளில் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அதிகாரிகள் இனி உங்களிடம் அன்போடு பேசுவார்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் வந்து போனாலும் நினைத்ததை சாதித்து முடிப்பீர்கள். மேலும் மே ஒன்று முதல் மே இரண்டாம் வாரம் வரை ரிஷப ராசிக்கு ஜென்ம குருவாக குரு பகவான் பிரவேசித்தால் கூட குரு பார்வைப்படும் ராசி பதினோராம் வீட்டில் அமர்ந்திருக்கின்ற ராகு மற்றும் பத்தாம் வீட்டில் ஆட்சியாக அமர்ந்திருக்கும் சனி ஆகிய கிரகங்களால் மிகவும் தைரியமாக செயல்படுவீர்கள். விரயஸ்தானத்தில் குரு பகவான் ராசிக்கு பெயர்ச்சியாவது என்பது பலவிதமான செலவுகளையும் கட்டுக்குள் கொண்டு வரும். குடும்பத்திற்கு தேவையான விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழுங்கள். வரவு செலவு ஏற்ற இறக்கமாக இருந்தால் கூட பெரிய அளவு பொருளாதார நெருக்கடி ஏற்படாது. கணவன் மனைவிக்குள் நெருக்கமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குழந்தைகள் வழியில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியினால் ஏற்படக்கூடிய ஒரு சில நெருக்கடிகளை மிக எளிதாக எதிர்கொள்ளும் அளவுக்கு அதிர்ஷ்டமான சுபிட்சமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் குரு பகவான் ரிஷபராசிக்கு ஐந்தாம் வீடான கன்னி ராசியை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாகிறது. குரு ரிஷபராசிக்கு ஏழாம் வீடான விருச்சிக ராசியை பார்க்கிறார். திருமணஸ்தானம் பலமாகிறது. குரு ரிஷபராசிக்கு ஒன்பதாம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். பாக்கியஸ்தானமும் பலமாகிறது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் குறையும். தனித்திறமையால் மதிப்பு மரியாதை அதிகரித்து செல்வாக்கு மேம்படும். வீட்டில் சுப காரியங்கள் மிக சுலபமாக நிகழும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்கி பூர்வீக சொத்து கைக்கு வரும் யோகமும் இருக்கின்றது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். மேலும் இந்த குரு பயிற்சி தொடங்கி ஆறு மாத காலங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரத்தில் கொஞ்சம் பொறுமையும் கடினமான உழைப்பும் தேவை. ஒரு சில நேரங்களில் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். அதற்கான வெகுமதிகள் இருந்தாலும் உடனே கிடைத்துவிடும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுங்கள். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தால் கூட தொழில் வியாபாரம் மட்டும் செய்பவர்களுக்கிடையே கடுமையான போட்டி நிலவலாம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடமாற்றம் அலைச்சலை கொடுத்து மன நிம்மதியை கெடுக்கலாம்.
மேலும் தொழில் ரீதியாக சனி மற்றும் ராகு ஆகிய இரண்டுமே சாதகமான இடங்களில் இருப்பதால் அடுத்த சில மாதங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உங்களை தேடி மிகப்பெரிய பதவிகளும் வந்து சேரும். ஒரு சிலருக்கு விருப்பமில்லாத இடமாற்றம் ஏற்படலாம். ஆனாலும் அது தற்காலிகமானதுதான். இருப்பினும் வசிக்கும் ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் அதனை தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது அனுகூலமான பலனை கொடுக்கும். பொதுவாகவே சுக்கிரன் வீட்டில் குரு பெயர்ச்சியாகும் பொழுது பெண்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசி பெண்களுக்கு பலவிதமான நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் நவகிரக சன்னதியில் இருக்கின்ற குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.